இதில் இன்னும் கூடுதல் டீட்டெயில் என்னன்னு பார்த்தா, இந்த சூழல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஆல இம்ரானும் அன்னிசா இறங்கு அந்த நேரத்தில் முஸ்லீம்கள் பேக் ஃபுட்டில் இருந்தாங்க. ஏன்? உஹதுல சரியான அடி. அதுக்கப்புறம் என்ன போயிருக்காங்க, முஸ்லீம்கள் பற்றிய பயமே அந்த ஊருக்குள்ளே இல்லாமல் போச்சு. ஓ, ஏதோ ஒரு ஃப்ளுக்கில் ஜெயிச்சிட்டாங்க பத்ரில், உஹதில் வந்து திருப்பி இவங்க அடிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் மதீனாவில் எப்போவுமே என்ன அந்த ஒரு அச்சம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் எப்போவுமே நிலவி இருந்தது. அப்போ இந்த சூறா இறங்கும்போது என்ன பொசிஷன் அப்படின்னா, ரசூல்லா ஒரு பயங்கரமான சக்தியாக உருவெடுத்துட்டாங்க. இப்போ குறைஷ் இதில் போய் என்ன பண்ணிட்டாங்க, ஹுதைபியாவில் போய் ஒப்பந்தம் போட்ட உடனே அடுத்து என்ன நடந்துச்சு, ஹுதைபியாவில் ஒப்பந்தம் போட்டு என்ன பண்ணாங்க, ரசூல்லா அடுத்ததாக முதல்ல ஹைபரில் அட்டாக் பண்ணாங்க. ஹுதைபியா ஒப்பந்தத்துக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக அந்த திருநெல்வேலி பயனில் பேசியிருப்பேன், அதில் போய் நீங்கள் பாருங்கள். ஹுதைபியாவுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது ப்ரீஃபாக அதில் நான் பேசியிருப்பேன். அப்போ ரசூல் என்ன பண்ணாங்க, ஹைபரை ஜெயிக்கிறாங்க. ஏன்னா ஒரு எதிரி உக்காந்துட்டான், ஒப்பந்தம் போட்டாச்சு, அந்த எதிரி வரமாட்டான். இப்போ மதீனாவிலேருந்து வெளியே போய் தாராளமாக அட்டாக் பண்ணலாம். ஹைபர் எங்கே இருக்குது, இங்கேருந்து இரநூறு கிலோமீட்ரு. இப்போ இவங்க முதல்ல கிளம்பி போயிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும், இவங்க வந்து இந்த கேப்பில் அடிச்சிருப்பாங்க. அப்போ சரி இவங்க அங்கே போய் அடிக்கலான்னு போயிருந்தா இவங்க இந்த கேப்பில் வந்து அடிச்சிருப்பாங்க. புரியுதா? எப்படி லாக் பண்ணாங்க பார்த்தியா, செக்கு எப்படி வச்சாங்க பாரு ரசூல்லா. இங்கே அக்ரிமெண்ட்டு போட்டு அவன் கையை கட்டி போட்டாங்க. இங்கே அக்ரிமெண்ட் இல்லை, இவங்ககிட்ட அக்ரிமெண்ட்லாம் போட முடியாது. ஏன்? ஆல்ரெடி மூணு தடவை அக்ரிமெண்ட்டை முறிச்சிருக்கான். யார்? யூதர்களுடைய மூணு குலங்கள் மூணு பேருமே ஒப்பந்தங்களை மீறி துரோகம் பண்ணியிருக்காங்க. ஸோ பனிஷ்மெண்ட் கொடுத்து தான் அவங்க அங்கே போய் உட்காந்துருக்காங்க. அப்பவும் அடங்காமல் என்ன பண்ணாங்க, அகல் போரில் சேர்ந்து வந்தாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறமும் இவங்க வந்து சும்மா இருக்கலை, சூழ்ச்சிகள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் ரசூல்லா அவங்கள ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சின்ன சின்ன அரபு கூட்டங்கள் இருந்ததில்லை, யாரெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே ஆஃப் பண்ணி டோட்டலாக இந்த சைடு நஜிது வரைக்கும், ரியாது இருக்கு இல்லையா, அது வரைக்கும் கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இதுலேயும் சீரத்தெல்லாம் போனீங்கன்னா நஜிது போர்லாம் நீங்கள் புகாரிலே பார்க்கலாம். இதில் வந்து சில பேர் வந்து நஜிதை பற்றி நினைப்போம், உங்களுக்கு புரியாது நஜிதை பற்றி. ஏன்னா இங்கே யூடியூப்பில் கேட்குறவங்களுக்கு இது நஜிதை பற்றி அவங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். அப்போது நஜிதுங்கிறது ரியாத் தான் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று. இந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே எது இருந்துச்சு, நஜிது இருந்துச்சு. புகாரியில் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்து போர்களில் அதில் நஜிது போரை பற்றியும் வந்து. அப்போ நஜிதுங்கிறது ரியாத் தான் ரசூல்லா காலத்தில். அப்போ அந்த இடத்துல ரசூல்லா என்ன பண்ணிட்டாங்க, ரியாத் வரைக்கும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா ஹைபரை ஜெயிச்சாச்சு. இந்த இடத்துல எடுக்கும்போது கிட்டத்தட்ட ரோம பேரரசருடைய அந்த பார்டர் பவுண்ட்ரி, அதுக்கு அடுத்தது ரோமுடைய கண்ட்ரோலில் இருக்கிற தபுக், அது மட்டும்தான் வெயிட்டிங். அப்போ இவ்வளோ பெரிய நிலப்பரப்பை ரசூல்லா ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ குறைஷிகள்கிட்ட இருந்தது வெறும் மக்கா தான். இப்போ இவங்க பெரிய நாடு, அவங்க சின்ன நாடு. அதான் சொல்கிறல, கிளம்பும் போது இவர் ஒத்தாள், என்ன, அதே வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அடி வாங்கி பயந்து இருந்த ஒரு கூட்டமாக அவங்கள பார்த்தாங்க. மூணு வருஷம் பொறுமையாக இருந்ததோடைய விளைவு என்ன? இன்றைக்கி அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுத்துட்டான். அதிலும் அந்த இடத்துல போய் பொறுமையாக திரும்பி வந்தாங்க பாரு. எது ஹுதைபியாவில் போய் அங்கே போய் பல்ல கடிச்சிட்டு திரும்பி வந்தாங்க பாரு. அந்த பொறுமைக்கு கிடைச்ச பரிசு.